இந்த பொறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
கிடைக்கும்டி கிடைக்கும், இங்க வாட்டி.
ஐயையோ, கொலை வெறி கோவத்துல வராளே, கண்டுபிடிச்சிருப்பாளோ? ஏன் சொல்லு?
ஏன் சொல்ல? ஏன் பங்கு லட்டை யார்கிட்ட எடுத்து தின்னது?
அதை எடுத்து தின்ன வீழ்ட்ட கேளு.
அதாண்டி உன்கிட்ட கேக்கேன்.
உன் லட்டை கண்ணு ஏன்டி ஏன்ட்ட வந்து கேக்கிய?
ஆ, உன் வாயில இன்னும் கொஞ்சம் ஒட்டி இருக்கு, அதனால தான் உன்கிட்ட கேக்கேன். ஏன்டி எடுத்து தின்னா? கள்ளி கள்ளி கள்ளி.
இங்க பாரு, கள்ளி கள்ளின்னு சொன்னா எனக்கு பொல்லாத கோவரம் பாத்துக்க.
திருட்டு நாய்க்கு கோவத்தை பாரு.
குட்டை கள்ளி நாய் அப்படின்னு சொன்னா நினச்சிக்கா, செமையாண்ட அடி வாங்கிட்டு போயிடுவா கிப்பி மண்டை.
குட்டை எடுத்து தின்னதும் போதான்னு என்ன வட்ட பேர் சொல்லியா கூப்பிடியா? சூக்க.
உன் கண்ணை உன் மண்டை நீ என்ன பார்த்து வட்ட வரைச்சு, அடுத்து நான் ஏதாவது சொல்லுவேன். கிப்பி மண்டை கிப்பி மண்டை.
லட்டு கள்ளி லட்டு கள்ளி.
ஏதோ இவ முழு லட்டை வச்சுட்டு நான் அதை எடுத்துட்ட மாதிரி என்கிட்ட வந்து கோவப்படியா? எள்ளு போல பிசுனாரு கொஞ்சம் போல வச்சுட்டு அதையே நான் எடுத்து தின்னுட்டு என்கிட்ட கோவப்படியா?
ஆமாட்டி லட்டு கள்ளி, நான் எள்ளு போல தின்னுட்டு தான் வச்சிருந்தேன். அந்த இதை கூட நீ கலாண்டு அவ நீ எப்ப ஏற்பட்டவளா இருப்பா? ஐயோ அம்மா வராங்களே. என்னட்டி சவுண்ட் போட்டுட்டு இருக்குதியே? உங்க சவுண்ட் பக்கத்து வீடு வரை கேக்குது. எம்மா இவன் நேத்து நம்ம அப்பா என்ன வாங்கிட்டு வந்தாரு பங்கு லட்டையும் தின்னுட்டு இப்ப நான் வந்து கேட்டது என்கிட்ட சண்டை வராம என்ன தூக்கி போட்டு அடிச்சாம.
அடி பாவி, என்னமா நடிக்க அம்மா, நான் இவ்வளவு ஒரு அடி தான் அடிச்சு, இவ என்ன நிறைய அடி அடிச்சாம.
இந்த லட்டு கள்ளி என் லட்டை ஃபுல்லா எடுத்து தின்னுட்டாம. அதை கேட்டது என்னட்டா சண்டைக்கு வரா? ரெண்டு பேரும் சின்ன பிள்ளையாட்டி ஒரு லட்டு கடை சண்டை போட்டுட்டு இருக்குதியே. போங்கட்டி ரெண்டு பேரும். எப்ப வாச்சும் ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்குது லாட்டி. எப்ப பார்த்தாலும் அவ எனக்கு தான் எடுத்து தின்னுட்டா, இவ எனக்கு தான் எடுத்து உடைச்சிட்டா. எப்போ உங்க சண்டையை திக்கக்குள்ள எனக்கு.
ஏம்மா நீங்க இவள்கிட்ட கேளுங்கம்மா, எதுக்கு என்ன அடிச்சானே?
நீ ஏண்டி அவளுக்கு லட்டு எடுத்து தின்னா?
ஏம்மா லட்டு ஒன்றும் ஃபுல்லா ஒன்றும் இல்லை, எள்ளு போல இருந்தம்மா, நான் கொஞ்சம் போல எடுத்து வாயில போட்டேன், அது போயிட்டு அப்படியே கரைஞ்சி.
அப்ப நீ தானே எடுத்து தின்னா? நான் லட்டு கள்ளி லட்டு கள்ளி. இனி அப்பா வாங்கிட்டு வர எதையாவது நீ ஒளிச்சு போய் பாப்ப, காலையில இருக்கா இல்லையா நீ?
பட்டி நாய.
டேய் ரெண்டு பேரும் போங்க. ஒருத்தி போய் தண்ணி வர, ஒருத்தி போய் துணியை துவ.
கிப்பி மண்டை, நீ போய் தண்ணி கொரு போ.
தோட்ட நீ போய் துணியை துவ. அதுக்கும் சண்டை தானாட்டி. வீட்டுல ஒரு வேலை செய்ய மாட்டாளோ, சண்டைக்கு மட்டும் ஒரு குறவும் இருக்காது. இவ்வளோட கிடந்து நான் படிய பாடு இருக்கே.